ஆ ஓடுங்க. ம், நீங்க அப்படியே இது பண்ணுங்க, அப்படியே ஓடி.
சொல்றேன்.
ஆ.
இது வந்து விட்த் வந்து eleven point five inches, length வந்து ஒன் ஃபீட், திக்னஸ் வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ். இந்த பைபிள் புஸ்தகம் the New Testament and puzzle. இது பாருங்க, இது வந்து பிளைனா இருக்குது. இந்த கீழே டெஸ்ட் படிச்ச உடனே பாருங்க, கீழே பாருங்க, அதை பாருங்க. Written by D Robert Mack, ஆயிரத்தி அறுநூத்தி பன்னிரெண்டாவது ஆண்டு எழுதப்பட்ட புத்தகம். அது மேல அப்படியே எடுத்து போங்க, அது பாருங்க, ஜீசஸ் கிரைஸ்ட் தெரியுதுங்களா? அதை பாருங்க, பாத்தீங்களா? அப்படியே அப்படியே காட்டுங்க, அப்படியே காட்டுங்க, தெரியுதுங்களா? ரைட். அப்படியே கீழே வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க. ரைட். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பலுங்க. இது இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல். அப்படியே அப்படியே ஃபர்ஸ்ட் இது எடுத்துட்டாங்கன்னா இது செக் லிஸ்ட் அப்படியே எடுங்க. இது ஃபுல் என்னென்ன வசனம் என்னென்ன இருக்குதோ இதுலவே தெரிஞ்சிடும். க்ளோஸ் க்ளோஸ் இது எல்லாமே தெரிஞ்சிடும். அது அடுத்தது வந்து இந்த நெக்ஸ்ட் பேஜ், இது வந்து பைபிள் ஸ்டார்ட் ஆகும். சாதாரணமான இங்கிலீஷ் தாங்க, எல்லாமே படிக்கலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பலுங்க. கீழே டெஸ்ட்ல போர்டு அடிச்சிங்களன்னா ஜீசஸ் கண்ணு திறந்து பாப்பார் பாருங்க, பாருங்க, அது பாருங்க, தெரிஞ்சுங்களா? அப்படியே கீழே வாங்க, அவர் ஹார்ட் தெரியும் பாருங்க, தெரியுதுங்களா? ரைட். இது ஃபர்ஸ்ட் பேஜுங்க. இதுக்கு அடுத்தது வந்து எண்பத்தஞ்சாவது பேஜில் இருக்கும்.
எண்பத்தி அஞ்சு.
எண்பத்தஞ்சு
அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு
எண்பத்தஞ்சு ராஜா, இன்னும் போகணும்.
அதான் எண்பத்தஞ்சு இன்னும் போகணும். இதோ, இதோ, இதோ.
எண்பத்தொம்போது.
இது என்னது? எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சு.
இப்ப பாருங்க, இதுல பாருங்க, ஆஃப் ஸ்கர்ட் தெரியும் பாருங்க, தெரியுதுங்களா? அவர் ஃபேஸ் தெரியுதா? இதையும் பாருங்க, இதையும் காட்டுங்க. அது பாருங்க, அதான் இதையும் தெரியுதா? ரைட், ஓகேவா? ரைட். அப்புறமா வந்து நூத்தி நாற்பத்தி ஒண்ணுல Jesus is the king of the ஜூஸ்ன்னு இருக்கும். கரெக்டா வந்துச்சா? நூத்தி நாற்பத்தி ஒண்ணு.
இதோ, இதோ, இதான்.
இதுல பாருங்க, லெட்டர்ஸ்ல இருக்கும் பாருங்க.
இத பாருங்க, எடுங்க. Jesus is the king of the Jews. தெரியுதுங்களா? மேல அப்படியே போங்க, மேல அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே காட்டுங்க. ரைட், அப்படியே கீழே இருக்குங்க, அப்படியே கீழே இருக்குங்க. ரைட், இது வந்து நூத்தி நாற்பத்தி ஒன்னு ஆகி போச்சு. இப்போ இருநூத்தி முப்பத்தி ஆறாவது பேஜ்ல அவர் உயிர் விட்டுட்டு உடல் உயிர் மேல காட்டுவார். இருநூத்தி முப்பத்தி ஆறு. இதுல பாருங்க, பாருங்க, கீழே பாருங்க. மேல ஹார்ட் தெரியும், கீழே அவரு கீழே அவரு தலை குனிஞ்சு இருப்பார் பாருங்க. மேல அப்படியே அது பாருங்க, தெரியுதா? மேல ஹார்ட் தெரியுதான்னா மேல அவர் ஹார்ட், அவர் தனுவை விட்டுட்டாரு, தனு விட்டு மேல இதயம் காட்டுவார். அப்படியே கீழே இருக்குங்க. அவர் கண்கள் பாத்துங்க, கண்கள் பாருங்க, அது பாருங்க, கண்கள் பாருங்க. அந்த கண்கள் திறந்து பாப்பார் பாருங்க. அந்த ஐயாவோட கண்கள் பாத்தீங்களா? Right right. இப்போ லாஸ்ட் பேஜ், அதாவது எண்ணூத்தி எழுபத்தி மூணு பேஜ்ல திருப்பி அவரு எய்ந்து வந்தது, எழுந்து வந்தது. இந்த இந்த இது புடிப்பா, இது புடி, இது புடி. ஆ இந்த லாஸ்ட் பேஜ்ல இது பாருங்க, கீழே அடிச்சு பாருங்க, எப்படி பொழைச்சிட்டு வெளியே வந்தார் பாருங்க. கீழே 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 ஆ பாருங்க, தெரியுதுங்களா? ஐயா ஃபேஸ் தெரியுதா? அப்படியே கீழே இருக்குங்க, அத பாருங்க, ஹார்ட் பாருங்க. திருப்பி பொழைச்சிட்டு வந்த காட்சி, அருள் காட்சி. Jesus is the king of the Jews. அப்படியே காட்டுங்க, அப்படியே காட்டுங்க, கீழே காட்டுங்க, ஏசையன் காட்டுங்க, ஏசை கண்கள் பாருங்க. தெரிஞ்சு போச்சா? ரைட், இதுதான் இதோட விசேஷம் அப்படிங்க. அப்புறம் హలో రాధా, ఇక్కడ ఇక్కడ చెకింగ్ లో ఉన్నాం, శంకర్ అంతా ఉన్నారు, ఎత్తట్లేదంటే అర్థం చేసుకో. అయ్యా ఉన్నో இருக்குதா? போமா?
இருக்கு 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 இருக்கு.
அந்த தீக்குச்சி கொடுப்பா, லைட் இது லைட் ஆன் பண்ணுப்பா.
முடிய முடிய போகுது, கொஞ்சம் முடிய போகுது, முடிய போகுது சீக்கிரம்.
அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க.